ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழர் உணவு கலாச்சாரத்தில் சாம்பாரோ கூட்டோ சாலட் பச்சடிக்கோ வித்தியாசமான ருசியோட வரும் காய்கறி தான் முள்ளங்கி. சின்னதாக இருந்தாலும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. ஆனால் எல்லாவற்றுக்கும் போல் இதுக்கும் சில பக்க விளைவுகள் உண்டு. இன்றைக்கி அந்த நன்மைகளையும் பக்க விளைவுகளையும் சேர்த்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்ச்சத்து நிறைந்துள்ள முள்ளங்கியை பலரும் சாப்பிட்ருப்போம். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உங்கள் ஆரோக்கியமாக வச்சிருக்கவும் முள்ளங்கி மிகவும் உதவிகரமாக இருக்குது. வேர்லேருந்து கிடைக்கும் முள்ளங்கியை உணவில் சேர்த்து கொள்றதன் மூலம் இரத்த சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த அளவுகளை குறைக்க முடியும். அதோட முள்ளங்கியில் ஆரோக்கியமான செரிமானத்திற்கும் உதவும் ரசாயனங்கள் அடங்கியுள்ளன. மேலும் முள்ளங்கியை டெய்லி உணவில் சேர்த்து கொள்றதன் மூலம் கல்லீரல் கோளாறுகளை சரி செய்ய முடியும். நீர்ச்சத்து அதிகமாக நிறைஞ்ச காய்கறியான முள்ளங்கியில் வெள்ளரிக்காயில் உள்ளது போல் அதிக நீர் உள்ளது. அதாவது நூறு கிராம் முள்ளங்கியில் தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு கிராம் நீர் சத்து உள்ளது என்கிறனர். நூறு கிராம் முள்ளங்கியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். கலோரிகள் பதினோரு க கலோரி, மொத்த கொழுப்பு ஜீரோ புள்ளி ஒரு கிராம், சோடியம் முப்பத்தி ஒன்பது மில்லிகிராம், பொட்டாசியம் இரநூத்தி முப்பத்தி மூன்று மில்லிகிராம், கார்போஹைட்ரேட் மூணு புள்ளி நாலு கிராம், நார்ச்சத்து ஒன்று புள்ளி ஆறு கிராம், சர்க்கரை ஒன்று புள்ளி ஒன்பது கிராம், புரதச்சத்து ஜீரோ புள்ளி ஏழு கிராம், வைட்டமின் சி இருபத்தி நாலு சதவீதம், கால்சியம் ரெண்டு சதவீதம், இரும்புச்சத்து ஒரு சதவீதம், வைட்டமின் பி சிக்ஸ் ஐந்து சதவீதம், மெக்னீசியம் ரெண்டு சதவீதம். முள்ளங்கியில் அவற்றின் நிறம், வடிவம் மற்றும் அளவை பொறுத்து பல வகைகள் உள்ளன. சிவப்பு நிற முள்ளங்கி. இந்த வகை முள்ளங்கியில் தோல் சிவப்பு நிறத்திலும் அதன் சதை வெள்ளை நிறத்திலும் இருக்கும். இது இனிப்பு அல்லது கார சுவையுடையதாக இருக்கும். டைகான் முள்ளங்கி. ஜப்பான் மற்றும் சீனாவை பூர்வீகமாக கொண்ட இந்த டைகான் வகை முள்ளங்கி ஆசிய உணவு வகைகளில் பிரதானமானவை. இதனை ஜப்பான் முள்ளங்கி அல்லது சீன டர் டர்னிப் முள்ளங்கி என்று அழைப்பர். இந்த வகை முள்ளங்கிகள் நீளமாக இல்லாமல் சற்று உருளை வடிவில் இருக்கும். முள்ளங்கியில் உள்ள உயர்தர நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுவதோடு மலச்சிக்கலை தவிர்க்கவும் உதவும். அதோடு முள்ளங்கி இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் வயிற்று புண்களை ஆற்றவும் உதவும். முள்ளங்கியில் அதிக அளவில் நீரிழிவு எதிர்ப்பு குணங்கள் நிரம்பியுள்ளன. இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுவதோடு குளுக்கோஸ் உறிஞ்சுதல் மற்றும் இன்சுலின் வினைவு திறனை அதிகரிக்கவும் வகை இரண்டு நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கவும் உதவும். முள்ளங்கியை அடிக்கடி சாப்பிடுவது இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கவும் உதவும். உடலை நீரேற்றமாக வைத்திருக்க முள்ளங்கி உதவும். நூறு கிராம் முள்ளங்கியில் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐந்து கிராம் நீர்ச்சத்து உள்ளது. முள்ளங்கியை சேர்த்துக்கொள்வதன் மூலம் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்கும். நீரேற்றத்துக்கு மட்டுமின்றி உடலின் வெப்பநிலை கட்டுப்பாடு சுழற்சிக்கும் உதவும். முள்ளங்கியில் உள்ள ஆந்தோசைனின்கள் இதய ஆரோக்கியத்துக்கு உதவும். அதோடு தினசரி உணவில் முள்ளங்கியை சேர்த்துக்கொள்வதன் மூலம் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் செய்யலாம். முள்ளங்கியில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிக அளவில் உள்ளதாக பல ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரல், பெருங்குடல், கர்ப்பப்பை வாய் புரோஸ்டேட், நுரையீரல் புற்றுநோய்களில் இருந்து உங்களை காக்கவும் உதவும். முள்ளங்கி இலைச்சாறு குறிப்பிட்ட மார்பக புற்றுநோய் உயிரணுக்களின் வளர்ச்சியை தடுக்கவும் உதவும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். முள்ளங்கியில் அதிக அளவு பொட்டாசியம் உள்ளது. இது உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். அதோடு இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவும். கொலாஜன் உற்பத்தியையும் அதிகரிக்கவும் முள்ளங்கி உதவும். மேலும் இரத்த சிவப்பணுக்களின் சேதத்தை கட்டுப்படுத்தவும் இரத்தத்திற்கு செல்லும் ஆக்சிஜன் விநியோகத்தை அதிகரிக்கவும் முள்ளங்கி உதவிகரமாக உள்ளது. முள்ளங்கி சாப்பிடுவது கல்லீரல் மற்றும் வயிற்றுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். முள்ளங்கி சக்தி வாய்ந்த நச்சு நீக்கியாக செயல்படுவதோடு மஞ்சள் காமாலையால் ஏற்படும் இரத்த சிவப்பணுக்களின் அழிவை குறைக்கிறது. இரத்த நச்சு நீக்கம் செய்து சுத்தம் செய்யவும் உதவும். தினசரி உணவில் அரை கப் முள்ளங்கியை சேர்த்துக்கொள்வதன் மூலம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முடியும். தினசரிக்கு தேவையான வைட்டமின் சியில் பதினைந்து சதவீதம் அரை கப் முள்ளங்கியில் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மட்டுமின்றி வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்தவும் உதவும். உடலில் உள்ள கொழுப்பை ஆற்றலாக மாற்றி உடலின் ஆற்றலை அதிகரிக்கவும் உதவும். முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி, துத்தநாகம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற கனிம ஊட்டச்சத்துக்கள் சரும வறட்சி, முகப்பரு மற்றும் சருமத்தில் ஏற்படும் சொறிகளை எதிர்த்து போராட உதவும். முள்ளங்கியில் உள்ள அதிக நீரடக்கம் சருமத்தை ஈரப்பதமாக்கவும் உதவும். முகத்துக்கு பயன்படுத்தும் ஃபேஸ் மாஸ்க், ஃபேஸ் பேக்கை முள்ளங்கியை பயன்படுத்தி உருவாக்கலாம். இதன் மூலம் சருமத்தை ஈரப்பதத்துடன் தக்க வைத்து கொள்ள முடியும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிகமாக சாப்பிட்டா வயிற்று உப்புச்சி, வாயு தொல்லை வரும். சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் தவிர்க்கணும். ஹார்மோன் சமநிலை குறையலாம். அலர்ஜி உள்ளவர்களுக்கு தோல் கொப்புளம், அரிப்பு வர வாய்ப்புள்ளது. அப்புறம் என்னங்க, முள்ளங்கி ஒரு சிறிய காய்கறி மாதிரி தோன்றினாலும் ஆரோக்கிய நன்மைகள் நிறையவே இருக்குது. ஆனால் எல்லாவற்றிற்கும் அளவு தான் முக்கியம். தினமும் சாப்பிட்டாலும் மிதமான அளவில் சாப்பிடணும். அதிக அளவில் போனால் பக்க விளைவுகள் ஏற்படும். இயற்கை காய்கறிகளை நம்மளோட வாழ்க்கையில் சேர்த்துக்கிட்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.